இறைவன் சொன்னதற்காக எதையும் தைரியமாக செய்ய வேண்டும். ஏழைகளுக்கு தர்மம் கொடுங்கள், உங்களுடைய ஆண்டு சேமிப்பில் இரண்டரை சதவீதம் என்று சொன்னால், கொடுப்பதற்கா நான் ஈட்டினேன், என் வாழ்வு வளம் பெற வேண்டும், அதற்காக வல்லவா நான் சம்பாதித்தேன் என்று ஒரு மனிதன் சொல்லக்கூடாது. ஏனென்றால் கொடுப்பது என்பது செலவு அல்ல, கொடுப்பது என்பது வரவு. இறைவன் தொண்ணூறு இடங்களில் சொல்கிறான். அருள்மறையாம் திருக்குரானில் தொண்ணூறு இடங்களில் சொல்கிறான், நீங்கள் ஏழைகளுக்கு வாரி கொடுத்தால் உங்கள் செல்வம் பெருகும் என்று, நேரடியாகவும் மறைமுகமாகவும். ஒரு இடத்தில் சொல்கிறான், நீங்கள் கொடுத்தால் பணம் செலவாகும் என்று ஷைத்தான் எச்சரிக்கிறான் என்று சொல்கிறான். இறைவனுடைய தொண்ணூறு வாக்குறுதிகளை தூக்கி ஒரு ஓரத்திலே வைத்துவிட்டு எந்த வலிமையுமற்ற ஷைத்தான் தருகின்ற ஒரு வாக்குறுதியை நாம் இதயத்திலே வைத்துக்கொண்டு கொடுத்தால் குறைந்துவிடும், கொடுத்தால் குறைந்துவிடும் என்று நினைப்பது எவ்வளவு இழிவான ஒரு எண்ணம் பாருங்கள். ஆனால் அங்கே இறை தூதர் மூசா நபியின் அம்மா பலவீனமான இதயமுடையவர். குழந்தையை தூக்கி ஆற்றிலே போட்டுவிட்டு, மரப்பேழையில் வைத்து ஆற்றிலே போட்டுவிட்டு நிர்ச்சலனமாக இருந்தார். எப்படி, என்ன தைரியம் அவங்களுக்கு, எப்படி இருக்க முடியும் ஒரு தாயால? இருந்தார்கள். புத்திசாலித்தனமாக வேலைகளை செய்தார்கள். கடைசியிலே இறைவன் சொன்னதைப் போல, இன்னா ராத்துஹு இலைக்கி வ ஜாஇலூஹு மினல் முர்சலீன், அந்த குழந்தையை நான் சொன்ன மாதிரி தூக்கி போடுங்க, பத்திரமாக உங்கள் கைகளிலே கொண்டு வந்து சேர்ப்பேன், அவரை நான் பின்னாளில் இறை தூதராகவும் ஆக்கப் போகிறேன் என்று சொன்னான் அல்லவா? அந்த இறைவனுடைய வாக்குறுதியின் மீது நம்பிக்கை வைத்து போட்டார்கள். அதே போல அந்த குழந்தைக்கு பால் ஊட்டுகின்ற பொறுப்பு மூசா நபியின் தாயாரிடமே வந்து சேர்ந்தது. பின்னாளில் இறைவன் சொன்னதைப் போல அவர்கள் திருத்தூதராகவும் ஆனார்கள். சாதாரணமான திருத்தூதர் அல்ல, வலிமை வாய்ந்த தூதர் என்று ஆனார்கள். மிகப்பெரிய அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் அற்புதங்களையும் உலகத்திலே நிலைநாட்டுகின்ற தூதரானார்கள்.